நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். அன்றாட வாழ்க்கையில பார்த்தோம்னா நாம பல பேரை சந்திப்பது உண்டு. அவங்க நம்மளுடைய உறவுக்காரங்களா இருக்கலாம், இல்லை நம்மளுடைய நண்பர்களாக இருக்கலாம், அல்லது ஆஃபீஸில் வேலை செய்யறவங்களா கூட இருக்கலாம். இப்படி நாம பேசி பழகக்கூடியவங்கள யார் உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்க, அதாவது நல்ல குணம் படைத்தவங்க, இல்லை யார் தீய குணங்கள் உள்ளவர்கள் அப்படி தெரிஞ்சிக்க நம்ம விரும்பினோம்னா இன்றைய கதையை கேட்டாலே போதும். வாங்க கதைக்குள் போகலாம். ஒரு கிராமத்துல 3 நண்பர்கள் வாழ்ந்து வந்தார்களாம். அவங்க பேரு கார்த்திக், சுரேஷ், ஆனந்தான். அதுல கார்த்திகை பார்த்தோம்னா எப்பவுமே ரொம்ப சோர்வாகவும் கவலையுடனே இருப்பாராம். சுரேஷ் அவரை விட கொஞ்சம் பரவாயில்லையா, ஆனா அவரும் எப்பவுமே கவலையிலே தான் இருப்பாராம். ஆனந்தா பார்த்தோம்னா ரொம்ப சந்தோஷமா பேருக்கு ஏத்தா போலே ரொம்ப ஆனந்தமா இருக்கக்கூடியவராம். ஒரு நாள் 3 பேரும் சேர்ந்து பிக்னிக்கு போயிட்டு வரலான்னு முடிவு எடுத்தார்களாம். அதன் பிரகாரம் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பைய கையில எடுத்துட்டாங்களாம். அந்த பையில பயணத்துக்கு வேண்டிய சாமான்லாம் போட்டு நிரப்பிக்கிட்டாங்களாம். நிரப்பிக்கிட்டு 3 பேருமே பஸ் ஸ்டாண்டை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சாங்களாம். வழி ரொம்ப தூரமா இருந்ததாம். ஏன்னா கிராமத்துல இருந்து பஸ் ஸ்டாண்ட் கொஞ்சம் தூரத்துல இருந்ததுனால அவங்க நடந்து போயிட்டே இருந்தாங்களாம். வழியில அவங்களுக்கு தண்ணி தாகம் எடுத்துதான். பக்கத்துல பார்த்தா ஒரு மரம் இருந்துதான். சரி, இந்த மரத்துக்கு கீழே உட்காந்து கொஞ்ச நேரம் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு 3 பேருமே அந்த மரத்துக்கு கீழே உக்காந்துட்டாங்களாம். உக்காந்துட்டு பேசிக்கிட்டே தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்களாம். அந்த சமயம் பார்த்தா அந்த மரத்துக்கு எதிர்த்த இன்னொரு மரம் இருந்ததாம். அந்த மரத்துக்கு கீழே ஒரு துறவி உக்காந்துட்டு இருந்தாராம். அந்த துறவி இவங்க 3 பேரும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாராம். இவங்க 3 பேருக்கும் புரியலையா, என்ன நம்ம வந்ததுல இருந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம், இந்த துறவி என்ன நம்மளை பார்த்து சிரிச்சுட்டே இருக்கிறாரு, நம்மள அப்படின்னா அவருக்கு கண்டாருன்னு தெரியலையே, நம்மளை பார்த்து அவருக்கு சிரிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு புரியலையே அப்படின்னு 3 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்களாம். அப்புறம் ஆனந்தர் சொன்னாராம், சரி வாங்க நம்ம நேரா போய் அந்த துறவிக்கிட்டே கேட்கலாம், எதுக்காக நம்மளை பார்த்து அவர் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாராம். 3 பேருமே சேர்ந்து துறவிக்கிட்ட போனாங்களாம். துறவியை பார்த்து கேட்டாங்களாம், நாங்களும் வந்ததுலேருந்து பார்க்குறோம், நீங்கள் எங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் சிரிக்கிறதுக்கு என்ன காரணம் நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்களாம். அதை கேட்ட சிரவி மீண்டும் சிரிச்சாராம். சிரிச்சுட்டு சொன்னாராம், நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன், அதுக்கு முன்னே நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், ஏன்னா உங்கள் முகத்தை பார்த்தோன்னே எனக்கு எல்லாமே தெளிவாக புரிஞ்சிடுச்சு, அதனால் அதுக்கு முன்னே உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கு நீங்கள் சரியான விடை கொடுத்தீங்கன்னா நான் எதுக்காக உங்ககிட்ட உங்களை பார்த்து சிரிச்சேன்றதுக்காக பதில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாராம். சரி, நீங்கள் என்ன கேள்வியோ கேளுங்க, நாங்கள் அதுக்கான விடையை கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க 3 பேரும் சொன்னாங்களாம். துறவி 3 பேரையும் பார்த்து சொன்னாராம், நீங்கள் கையில் ரெண்டு ரெண்டு பை வச்சுருக்கீங்க, இப்போ இந்த பைய ஒரு பைய முன்புறமாகவும் ஒரு பைய பின்புறமாகவும் தொங்க விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நான் கேட்கறதுக்கு பதிலை மட்டும் சொல்லுங்க. இப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில பல பேரை சந்திக்கிறோம், அதில் சில பேருக்கு நல்ல குணம் இருக்கும், சில பேருக்கு தீய குணம் இருக்கும். அதில் நல்ல குணத்து உள்ளவங்களை நீங்கள் எந்த பையில வைப்பீங்க, கெட்ட குணம் உள்ளவங்களை எந்த பையில வைப்பீங்க? அதாவது கெட்ட குணம் நல்ல குணம் உள்ளவங்களை முன் பையில பின் பையில எதுக்காக வைப்பீங்கன்றத காரணத்தையும் சேர்த்து சொல்லணும் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட முதல்ல கார்த்திக் சொன்னாராம், நான் கெட்ட குணம் உள்ளவங்களை முன்னாடி இருக்கிற பையில வைப்பேன், தீய நல்ல குணம் இருக்கிறவங்கள பின்னாடி இருக்கிற பையில வைப்பேன். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா, கெட்ட குணம் இருக்கிறவங்களெல்லாம் நான் என் பக்கம் சேர்க்கவே மாட்டேன், அவங்க பக்கம் நானும் போக மாட்டேன், அவங்க கூட பழக மாட்டேன். கெட்ட குணம் உள்ளவங்கள பார்த்தாலே எனக்கு பிடிக்காது, அவங்கள தூர வைக்கிறது தான் நல்லது. வாழ்க்கையில் அவங்க கூட சேரவே கூடாது, அவங்க கூட வாழவும் கூடாது. அதுதான் என்னுடைய கருத்து. நல்லவங்கள பின்னால் வைப்பேன், அவ்வளோதான் அப்படின்னு சொன்னாராம். அதை ரெண்டாவது சுரேஷ் கிட்ட கேட்டாராம். சுரேஷ் சொன்னாராம், நான் நல்லவங்கள முன்னாடி வைப்பேன், கெட்டவங்கள பின்னாடி வைப்பேன். ஏன்னா நல்லவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா அது நமக்கு நல்லது தானே, அவங்க கூட ஏதோ ஓரளவுக்கு பழகலாம். கெட்டவங்கன்னு தெரிஞ்சா அவங்கள நானும் ஒதுக்கி வச்சிருவேன், அவங்க கூட கூட போக மாட்டேன், நான் அவங்க பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டேன் அப்படின்னு சுரேஷ் சொன்னாராம். மூணாவதாக ஆனந்தை பார்த்து துறவி இதே கேள்வியை கேட்டாராம். ஆனந்த் சொன்னாராம், நான் நல்லவங்களை முன் பையில வச்சுடுவேன், கெட்டவங்களை பின் பையில வச்சுடுவேன், அதே நேரத்துல பின் பையில ஒரு ஓட்டையும் போட்டுருவேன். அப்போ துறவி கேட்டாரா, எதுக்காக ஓட்டையை போடுவேன்னு? அதுக்காக ஆனந்த் சொன்னாராம், நல்லவங்களை முன்பையில வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவங்க கூட நான் கண்டிப்பா நல்லபடியா பழகுவேன். கெட்டவங்களை பின்பையில வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவங்க கிட்ட இருக்கிற கெட்ட குணங்கள்லாம் அந்த ஓட்டை வழியா கொஞ்சம் கொஞ்சமா கீழே போயிடும். அது மட்டும் இல்லை, நாம நினைச்சோம்னா நாம பார்த்தோம்னா எல்லாருக்குமே எல்லா குணமும் இருக்கும். அதாவது மனிதன் பிறந்தா அவனுக்கு கெட்ட குணமும் இருக்கும், நல்ல குணமும் இருக்கும். அது நம்ம பார்க்குற விதத்துல தான் இருக்குது. அதனால நான் எல்லாருமே நல்லவங்கன்னு தான் பார்ப்பேன். அதுக்கு மீறி அவங்கள எதனா கெட்ட குணம் இருந்ததுன்னா அதை நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன், அதை பெருசு பண்ணியும் பேச மாட்டேன். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நல்லவங்க தான். நல்ல விதமாக நம்ம பழகணும்னா கண்டிப்பாக அவங்களும் நல்ல விதமாக தான் பழகுவாங்க. நாம் நமக்குள்ளே இருக்கிற எந்த குணத்தை காட்டுறோமோ அடுத்தல இருக்கிறவங்க எதிர்க்க இருக்கிறவங்களும் அதே குணத்தை தான் காட்டுவாங்கன்னு என்னுடைய நம்பிக்கை. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லவங்கள முன்னாடி வைப்பேன், பின்னவங்கள கெட்டவங்கள பின்னாடி வைப்பேன். ஆனால் பழகிறது எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி சரிசமமாக பழகுவேன் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட துறவி சொன்னாராம், நீங்கள் சொல்றது தான் இந்த உலகத்துல வாழ்கிற எல்லா மனிதருக்கும் பொருந்தும். அதாவது உங்க 3 பேர் மாதிரி தான் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மக்களுடைய வாழ்க்கையும் அமைந்திருக்குது. எப்படி இந்த முதல்ல நம்மளுடைய கார்த்திக் சொன்னாரோ, அதாவது கெட்டவங்களை நான் முன்னாடி வைப்பேன், கெட்டவங்களுக்குள்ள என்னென்ன குணம் இருக்கோ அதெல்லாம் நான் பார்ப்பேன், அவங்கள ஒதுக்கி வைப்பேன்னு. அதே போலதான் இந்த உலகத்துல வாழ்கிற பல பேர் யார் கெட்டவங்க, யாருக்குள்ள என்ன கெட்ட குணம் இருக்கு, அவங்களுள்ள என்ன தீய குணம் இருக்கு, அதை எப்படி கண்டுபிடிக்கலாம், அவங்கள எப்படி ஒதுக்கி வைக்கலாம் இப்படின்னு ஆராயறதுலேயே அவங்க வாழ்க்கையை அவங்க கழிச்சிடுறாங்க. அவங்க யாரு கூடயும் சேர்ந்து அவங்களோட சந்தோஷமாகவும் இன்பமாகவும் வாழ்க்கையை வாழ முடியறதில்ல. இந்த மாதிரி அவங்க கெட்டவங்களை கண்டுபிடிக்கிறதுலயே ஓய்ந்து ஆஞ்சி ஒரு கட்டத்துல கவலையில ஆழ்ந்து போயிடுறாங்க. இந்த மாதிரிதான் பல பேர் தன்னுடைய வாழ்க்கையை வாழறாங்க. ரெண்டாவது நம்ம சுரேஷை பார்த்தோம்னா அவர் என்ன சொன்னாரு, நல்லவங்கள பார்ப்பேன், அவங்க கூட தான் சேருவேன், கெட்டவங்கள நான் ஒதுக்கி வச்சிருவேன், கெட்டவங்க பக்கமே போக மாட்டேன்னு. இந்த மாதிரி நமக்கு யார் நல்லவங்கன்னு தோணுதோ அவங்க கூட நம்ம பழக ஆரம்பிக்கிறோம். அடுத்த க்ஷணமே அவங்களுக்குள்ள இருக்கிற கொஞ்சம் தீய குணங்கள் எதனாவது நமக்கு தெரிய வந்ததுன்னா, கெட்ட குணங்களை பார்த்தோம்னா உடனே நம்ம அவங்கள விட்டு விலகிடுவோம். இப்படிதான் நம்ம மனிதர்கள் எல்லாருமே இன்னைக்கு காலகட்டத்தில் குடும்பத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை அலுவலகத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு சின்ன தீய குணம் இல்லை அவங்க சின்ன ஒரு கெட்ட பழக்க வழக்கங்கள் முன்ன பின்ன இருந்ததுன்னா அதை பார்த்த உடனே அவங்கள கெட்டவங்கன்னு ஒரு லேபிள் குத்தி அவங்கள நம்ம தனிமைப்படுத்திடுவோம். இப்படி தான் பல பேர் இந்த சுரேஷ் மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மூணாவதாக பார்த்தோம்னா நம்ம ஆனந்தனை மாதிரி ரொம்ப கொஞ்சம் பேர், ரொம்ப எண்ணிக்கையில் குறைவான பேர் தான் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க. அவங்கள சில கெட்ட குணங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த கெட்ட குணத்தை அவங்க பெருசுப்படுத்த மாட்டாங்க, அதை பெருசாக பேச மாட்டாங்க. அப்படியே இருந்தால் அதை கண்டுக்காம விட்டுருவாங்க. அவங்க எல்லாரு கூடயுமே நல்ல விதமாக பழகுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் உலகத்தில் எல்லாருமே நல்லவங்க. இப்படி ஒரு மனப்பக்குவத்தோட இப்படி ஒரு பர்செப்ஷனோட வாழறவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க. எந்த அளவுக்கு நாம் மற்றவங்கள என்ன கெட்ட குணம் இருக்குது, எப்படி கண்டுபிடிக்கலாம், அவங்களுக்குள்ளே இருக்கிற தீய குணத்தை எப்படி வெளியே எடுத்துகிட்டு வரலான்னு நம்ம நினச்சிட்டு வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா ஒரு நாளும் வாழ்க்கையில் நம்மளால் நிம்மதியாக வாழவே முடியாது. இந்த உலகத்தில் எல்லாருமே எல்லாரும் கலந்த கலவை தான். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நான் எல்லாரோடையும் சரிசமமாக நம்ம வாழ்க்கையை பகிர்ந்து வாழ்ந்தோம்னா வாழ்க்கை நிச்சயமாக நல்லா இருக்கும். இதை சொல்கிறதுக்காக தான் நான் உங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால தான் பாருங்கள், உங்களுடைய நண்பர் கார்த்திக் எப்போவுமே ரொம்ப ஓஞ்சி போய் சோர்வாக இருக்கிறாரு, கவலையில் இருக்கிறாரு. ரெண்டாவது உங்கள் நண்பர் சுரேஷ் எப்பவுமே ஓரளவுக்கு கவலையில் இருக்கிறாரு, ஆனால் அந்த அளவுக்கு ஓஞ்சி போகல. ஆனால் ஆனந்தம் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கிறாரு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு இந்த துறவி சொன்னாராம். நண்பர்களே, எந்த ஒரு நபர் அடுத்தவங்க கிட்ட தீய குணம் இருக்கிறதா, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி தெரிஞ்சுக்கிறது என்று நினைக்கிறார்களோ, முதல்ல அவங்க கிட்ட எந்த ஒரு கெட்ட குணமும் இல்லையா, தீய குணம் இல்லையா என்பதை அவங்க பரிசோதித்து பார்த்துக்கணும். மனிதனாக பிறந்தா நல்ல குணம் கெட்ட குணம் கலந்து தாங்க இருக்கும். அவங்க எப்பேற்பட்ட மனிதனாக இருக்கட்டும், படித்தவங்களாக இருக்கட்டும், ஞானியாக இருக்கட்டும், இல்லை துறவியாக கூட இருக்கட்டுமே, நல்ல குணமும் கெட்ட குணமும் கண்டிப்பாக கலந்து இருக்கும், இருந்தே தீரும். அப்படி கெட்ட குணமே இல்லைன்னா அவங்க மனிதனாக இருக்க முடியாது, தெய்வமாக தான் இருக்க முடியும். எப்போ நமக்குள்ள நல்ல குணங்கள் அதிகமாகவும் கெட்ட குணங்கள் கம்மியாக இருக்குதோ பார்க்குறவங்க எல்லாருமே நமக்கு நல்லவங்களாவே தெரிவாங்க. அதுவே நமக்குள்ள தீய குணம் அதிகமாகவும் நல்ல குணம் குறைவாக இருந்ததுன்னா பார்க்குறவங்க எல்லாருமே நமக்கு கெட்டவங்களாவே தெரிவாங்க. அதுக்கு தான் ஒரு பழமொழியே இருக்குது இல்லையா, சட்டியில் இருக்கிறது தான் அகப்பையில் வரும்னு. அதனால் நண்பர்களே, இனிமேலாவது மற்றவங்க கிட்ட இருக்கிற தீய குணங்கள் கெட்ட குணங்களெல்லாம் தேடுறதை விட்டுட்டு எல்லார்கிட்ட இருக்கிற நல்ல குணத்தை பார்த்து நல்லபடியாகவே பழக ஆரம்பிப்போம். வாழ்க்கை இனிமையாகவும் சந்தோஷமாகவும் ஆனந்தமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ்களையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.